கருத்து அதில் உண்மை, எந்த கட்சி வந்தாலும் இது நடக்க போகுது. இவர் மட்டும் இல்லை, அவர் இல்லை, இவர் இல்லை, உண்மை தான். நான் வந்து பக்கா ஏடிஎம்காரன். ஆனால் இருந்தாலும் இந்த ட்ரிப் வந்து நான் வந்து பிஜேபிக்கு தான் ஓட்டு போகிற மாதிரி ஐடியாவில் இருக்கேன். அதாவது நாடு வந்து வலிமையாக்கியிருக்காரு, வளர்ச்சி கொண்டு போயிருக்காரு. அதில் வந்து எனக்கு உடன்பாடு உண்டு. அதனால் நான் வந்து அவருக்கு தான் ஓட்டு போகிற மாதிரி ஐடியாவில் இருக்கேன்.
மோடி சொல்கிறது நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் உண்மை தானே, அதில் எந்த மாற்று கருத்து இல்லையே. இன்னும் அவங்க வந்து ஐநூற்றஞ்சு கோரிக்கை வச்சாங்க. ஐநூற்றஞ்சு கோரிக்கையில் ஒரு பத்து பெர்சன்ட் கூட நிறைவேற்றலை. தொண்ணூறு பெர்சன்ட் நிறைவேற்றின மாதிரி ட்ராமா பண்ணிவிட்டு இந்த மகளிர் உதவித்தொகை ஒன்று, இலவச பஸ்ஸு பஸ்ஸை மட்டும் விட்டுட்டு அதுவும் பஸ்ஸும் குறைச்சிட்டாங்க. இதை சொல்லியே எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு மக்கள்கிட்ட ஒரு ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்காரு. மோடி சொல்கிறத நூற்றுக்கு நூறு நாங்கள் ஏற்றுக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக சொல்கிறோம். இந்த வட்டமும் வரணும்னு கேட்டிங்கன்னா இன்னும் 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 ஒரு ராகுல் காந்தி இப்போ ஒரு உதவி சொல்கிறாரு, ஒரு லட்ச ரூபா பெண்களுக்கு கொடுப்போம்ன்றாரு. இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை சொல்லியே மக்களை ஏமாற்றி அரசாங்கத்தை எப்படி பிடிக்கணும்னு ஆட்சியை நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் உடன்பட மாட்டாங்க. நூறு பெர்சன்ட் மோடி தான் மீண்டும் பிரதமர் வர, எந்த மாற்று கருத்துக்கு இடம்.
தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஐயாயிரம் பார்ல கொஞ்சமாச்சும் க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ அது எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறம் ஏழை மக்கள் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. கேட்டால் நாங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செஞ்சது மக்களுக்கு யாருக்கும் தெரில. நானும் பீப்புள் தான், எனக்கு எந்த கோரிக்கையும் நிறைவேற்றின மாதிரி தெரியல ஆக்சுவலாக.
அவங்க ஓட்டு வாங்கிட்டு அவங்க செய்ய வேண்டிய செய்ய அவங்க கடமை. அது செய்வாங்க, நம்ம நம்பிக்கையாக ஓட்டு போடுறது. நம்ம அவளை ஏமாற்றுவாங்க, நமக்கு எப்படி சொல்ல முடியும்?
தான் மட்டும் நல்லா இருந்தால் மட்டும் போதும் நினைக்கிறாங்க. வந்து ஓட்டு போட்ட மக்களை யாரும் நினச்சி பார்க்க மாட்டாங்க. என்ன சொன்னீங்களா? பிறக்கும் போது வந்து அவங்க ஒன்றும் சொத்தோட ஒன்றும் பிறக்கல. என்ன சொன்னீங்களா? எல்லாம் மக்கள் பணம் தான் இல்லைன்னு சொல்ல. மக்களுக்கு வந்து சேவை தான் நீங்கள் செய்ய வரீங்க. முடிஞ்சால் செய்யுங்க, இல்லாட்டி கூட செய்ய முடியாட்டி கூட போயிட்டே இருங்க. வந்து
இப்போ உள்ள ஆட்சி தான் ஊழல் ஆட்சி, ஊழல் ஆட்சியாக இருக்கு. பொன்முடி ஊழல் பண்ணுறேன், கே கே சார் ராமச்சந்திரன் ஊழல் பண்ணுறேன், இங்கிட்ட செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணுறாரு, எல்லாம் ஊழல் தானே இருக்காங்க.
டிஎம்கே வந்து சொன்ன ப்ராமிஸை ஃபுல்ஃபில் பண்ணலை. நான் வந்து டிஎம்கே மெம்பராக இருந்தாலும் மோடி சொல்கிறத அக்செப்ட் பண்ணுகிறேன்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து டிஎம்கே ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பல்வேறு கோரிக்கை வச்சிருந்தாங்க.
ஆமாம்.
இதே ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பாதி தான் நிறைவேற்றினா பாதி நிறைவேற்றலை. இதனால கஷ்டப்படுறது வந்து தமிழ்நாட்டு மக்கள் தான் பிரதமர் மோடி அவர் சொல்றாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மோடி சொல்கிறது நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் உண்மை தானே, அதில் எந்த மாற்று கருத்து இல்லையே. இன்னும் அவங்க வந்து ஐநூற்றஞ்சு கோரிக்கை வச்சாங்க. ஐநூற்றஞ்சு கோரிக்கையில் ஒரு பத்து பெர்சன்ட் கூட நிறைவேற்றலை. தொண்ணூறு பெர்சன்ட் நிறைவேற்றின மாதிரி ட்ராமா பண்ணிவிட்டு இந்த மகளிர் உதவித்தொகை ஒன்று, இலவச பஸ்ஸு பஸ்ஸை மட்டும் விட்டுட்டு அதுவும் பஸ்ஸும் குறைச்சிட்டாங்க. இதை சொல்லியே எல்லாத்தையும் ஏமாற்றிக்கிட்டு மக்கள்கிட்ட ஒரு ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்காரு. மோடி சொல்கிறத நூற்றுக்கு நூறு நாங்கள் ஏற்றுக்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக சொல்கிறோம். இந்த வட்டமும் வரணும்னு கேட்டிங்கன்னா இன்னும் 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 ஒரு ராகுல் காந்தி இப்போ ஒரு உதவி சொல்கிறாரு, ஒரு லட்ச ரூபா பெண்களுக்கு கொடுப்போம்ன்றாரு. இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை சொல்லியே மக்களை ஏமாற்றி அரசாங்கத்தை எப்படி பிடிக்கணும்னு ஆட்சியை நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் உடன்பட மாட்டாங்க. நூறு பெர்சன்ட் மோடி தான் மீண்டும் பிரதமர் வர, எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை.
கஷ்டப்படுறதுன்னு இல்லை, டிஎம்கே வந்து சொன்ன ப்ராமிஸை ஃபுல்ஃபில் பண்ணலை. நான் வந்து டிஎம்கே மெம்பராக இருந்தாலும் மோடி சொல்கிறத அக்செப்ட் பண்ணுகிறேன்.
ஓகே, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இவங்க என்னைக்கு ஃபுல்ஃபில் பண்ணுறாங்கங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஆட்சிக்கு வர்றதுக்காக டிஎம்கே செய்கிறாங்க. ஆனால் நான் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும், என்னைய பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எம்எல்ஏ அவங்கவுங்க தொகுதியை செய்தால் நன்றாக இருக்கும்.
கருத்து அதில் உண்மை, எந்த கட்சி வந்தாலும் இது நடக்க போகுது. இவர் மட்டும் இல்லை, அவர் இல்லை, இவர் எல்லாம் உண்மை தான். நான் வந்து பக்கா ஏடிஎம்காரன். ஆனால் இருந்தாலும் இந்த ட்ரிப் வந்து நான் வந்து பிஜேபிக்கு தான் ஓட்டு போகிற மாதிரி ஐடியாவில் இருக்கேன். அதாவது நாடு வந்து வலிமையாக்கியிருக்காரு, நாட்டை வளர்ச்சி கொண்டு போயிருக்காரு. அதில் வந்து எனக்கு உடன்பாடு உண்டு. அதனால் நான் வந்து அவருக்கு தான் ஓட்டு போகிற மாதிரி ஐடியாவில் இருக்கேன்.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மொதல் கையெழுத்தே வந்து மதுவை வந்து ஒழிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இப்போ வரைக்கும் ஒழிக்கல. அவங்க வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு, ரெண்டரை மூணு வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட. இடையில கொரோனா வேறு வந்துருந்துச்சு. அதனால சரி ஒரு வருஷம் விட்டுறலாம். இப்போது இப்போவாச்சும் அதை பண்ணியிருக்கலாம். அட்லீஸ்ட் இருக்க தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஐயாயிரம் பார்ல கொஞ்சமாச்சும் க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ அது எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறம் ஏழை மக்கள் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
அவர் சொல்கிற ரைட் இருக்குது. அதுக்கு இங்கே இருக்க விவரம் தெரியுமா தெரியாது. அவர் ஹிந்தியில் பேசுகிறாரு, நமக்கு புரியலை. ஸோ பேப்பர் படித்து தான் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் அது அவங்க தான் பார்த்துக்கணும். அது.
இல்ல, இத பத்தி நான் என்ன நினைக்கிறேன்னு சொல்றதை விட, எந்த ஆட்சி வர்றதுன்னு சொல்றதை விட, முத கையெழுத்து போடும்போது நமக்கு என்ன நிதி இருக்கோ அந்த நிதிக்கு தக்கனதான் கோரிக்கைகளை வந்து மக்களுக்கு வந்து இலவசங்களை வழங்குறது தான் வந்து அரசோட இது. நிதியே இல்லாம நிதி இல்லாம நம்ம மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக எந்த கட்சியினருமே, அது எந்த கட்சியினரா இருக்கட்டும், நான் எதையும் ஸ்பெசிபிக்கான்னு சொல்லல, நிதி இல்லாம பட்ஜெட்ல அங்க இப்ப என்னமோ இது சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும்ன மாதிரி அங்க சட்டியே காலி சட்டியா இருக்கு, காலி சட்டியா இருக்கு. காலி சட்டியா இருந்து நான் அதை கொடுக்கேன் இதை கொடுக்கேன் இல இலவசம் கொடுக்கேன் அதை கொடுக்கேன்னு சொல்லி மக்களை இது பண்ணும்போது, இப்ப நான் இங்க வந்து எனக்கு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸா மக்களை பார்த்துட்டே இருக்கேன். ஒரு பூ விற்கிறவங்க பூ விற்கிறவங்களா தான் இருக்காங்க. ஒரு ரோட்ல ஒரு வடை சுடுறவங்க அப்படி வடை சுடுறவங்களா இருக்காங்க. அப்ப என்ன பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாட்டுல இருக்கு எனக்கு தெரியல. இல்ல எனக்கு ஒரு ஒரு கொஸ்டினாவே இருக்கும். என்ன பொருளாதார வளர்ச்சி, என்ன மக்கள் மேம்பட்டு இருக்காங்க? ஏழை ஏழையாவா தான் இருக்கான், நசுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கான். இன்னைக்கும் வறுமையில, இன்னைக்கும் பாருங்க தமிழ்நாட்டுல க இன்னைக்கு கையேந்திட்டு இருக்காங்க. இல்ல கே இல்ல சொல்றேன் நான், யாரையுமே நான் தவறுதலா சொல்லல. நம்ம வந்து இலவசம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட என்ன இருக்கு அதுக்கு தக்கன வாக்குறுதிகளை கொடுக்கணும்.
நான் இதை பற்றி நான் என்ன சொல்கிறது, நான் அவர் போல் பாதிக்கப்பட்டவன் தான் நானும், அவ்வளோதான். அதான் சொன்னது ஒன்று, செய்கிறது ஒன்று. அதான் ஓட்டு போட்டாச்சு, நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. அவங்க ஓட்டு வாங்கிட்டு அவங்க செய்ய வேண்டிய செய்ய அவங்க கடமை, அவ்வளோதான். அதாவது செய்வாங்க நம்ம நம்பிக்கையாக ஓட்டு போடுறது. நம்ம அங்கே அவளை ஏமாற்றுவாங்க, நமக்கு எப்படி சொல்ல முடியும்?
உண்மைதாங்கய்யா. அவங்க வந்து ஸ்டாலின் ஓட்டு எலெக்ஷனுக்கு முன்னால் அவர் கொடுத்த வாக்குறுதியில் ஒரு நூற்றுக்கு பத்து சதவீதம் கூட அவர் நிறைவேற்றலை.
அது சரியான மக்களுக்கு போய் சரியான முறையில் சேரவும் இல்லை. மோடி ஐயா வந்து இது வரைக்கும் பத்து வருஷ காலத்துக்கு முன்னால், இதுக்கு முன்னால் காங்கிரஸ் தானே ஆண்டாங்க, என்ன பண்ணுனாங்க? இன்னைக்கு மோடி ஐயா வந்து பத்து வருஷம் பிரதமராக இருந்தது உலக சாதனையை நிறைய படைச்சிருக்காரு. மோடி ஐயா பிரதமராக வர்றதை மக்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் விரும்புகிறாங்க. ஆமாம், அதுதான் உண்மை. இன்னைக்கு நடக்கிற அரசியல் ரொம்ப மோசமான நிலை போய்கிட்டு இருக்கு. விலைவாசிகள்லேருந்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அராஜகத்துலேருந்து ரவுடில்ஸ்லேருந்து ஒரு பொதுமக்களுக்கு ஒரு சேஃப்டி பாதுகாப்பு எதுவும் கிடையாது. இன்னைக்கு சர்வசாதாரணமாக போதைப் பொருள்கள் வந்து சாதாரணமாக பலசர கடையில் விற்கிற மாரி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மக்கள் வந்து இப்போ ரொம்ப வெறுப்படைஞ்சு போய் இருக்காங்க. இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வந்து இவங்க அஞ்சு பர்சன்ட் வர்றதே ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான்.
அதாவது வந்து மக் மக்களுக்கு வேண்டி செய் செய்யக்கூடிய கோரிக்கையெல்லாம் திமுக தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. அதில் முக்கால்வாசி கூட செய்யாமல் இருக்காங்க. மக்களை ஏமாத்துறது தான் இவங்க இவங்களோட வேலை. இது மகனும் அப்பனும் மகன் ம அத்தை கனிமொழி இவங்களுக்காக தான் இந்த ஆட்சி நடக்குது. வேறு மக்களுக்காக எந்த ஒரு ஆட்சியும் இல்லை.
ஓகேண்ணே, இப்போ உள்ள ஆட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ உள்ள ஆட்சி தான் ஊழல் ஆட்சி, ஊழல் ஆட்சியாக இருக்கு. பொன்முடி ஊழல் பண்ணுறேன், இங்கிட்ட கே கே சார் ராமச்சந்திரன் ஊழல் பண்ணுறேன், இங்கிட்ட செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணுறாரு. எல்லாம் ஊழல் தானே இருக்காங்க.
ஆமாம், அவங்க சொல்கிறாங்க, ஆனால் செய்ய மாட்றாங்க. கேட்டால் நாங்கள் அதை செஞ்சோம் இதை செஞ்சோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செஞ்சது மக்களுக்கு யாருக்கும் தெரில. நானும் பீப்புள் தான், எனக்கு எந்த கோரிக்கையும் நிறைவேற்றின மாதிரி தெரியல. ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் ஏதோ ஒன்று ரெண்டு நிறைவேற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது கூட வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் அவங்க பேட்டி கொடுக்கும்போது டிவியில் நியூஸ்லலாம் இது பண்ணும்போது நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு எந்த விதமான மக்களுக்கும் மதுரை பீப்புள்ஸ்க்கும் சரி அதர் கண் அதர் பீப்புள்ஸ்க்கும் சரி எந்த விதமான இதுவும் போய் சேரல.
எதனாலலாம் வந்து எல்லாம் வந்து தான் மட்டும் நல்லா இருந்தால் மட்டும் போதும் நினைக்கிறாங்க. வந்து ஓட்டு போட்ட மக்களை யாரும் நினச்சி பார்க்க மாட்டாங்க. என்ன சரிங்களா? தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு பார்க்குறாங்க. வந்து எல்லா அரசியலும் அதான் பண்ணுறாங்க. வந்து மக்களுக்காக செய்யணும். வந்து மக்களுக்கு ஒன்றும் அவங்க ஒன்றும் அவங்க பிறக்கும் போது வந்து அவங்க ஒன்றும் சொத்தோட ஒன்றும் பிறக்கலன்னா சரிங்களா? எல்லாம் மக்கள் பணம் தான் இல்லைன்னு சொல்ல. மக்களுக்கு வந்து சேவை தான் நீங்கள் செய்ய வரீங்க. முடிஞ்சால் செய்யுங்க, இல்லாட்டி கூட செய்ய முடியாட்டி கூட போயிட்டே இருங்க. வந்து என்னங்க சுத்தமாக எனக்கு பிடிக்கல வந்து பண்ணுறது. மகளிருக்கு ஃப்ரீ ஃப்ரீ பஸ்ன்றாங்க வந்து கொடுக்குறாங்க. வந்து அவங்களே வந்து அப்புறம் டிரைவர் கண்டக்டர்லாம் திட்டுறாங்க. வந்து இது சரியாக வந்து செயல்படுத்தணும். ஏன்னா ஃப்ரீன்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கு வந்து இவங்க வந்து சொல்லணும். வந்து இந்த மாதிரி ஃப்ரீ பஸ்ஸு மகளிர் வந்து மே கண்டமணி பேசுகிறாங்க, இறக்கி விட்றாங்க. நிறைய நியூஸில் நாங்களும் பார்த்துருக்கோம்.
ஒரு நாட்டோட ஒரு பிரதமரை வந்து ஒரு ஸ்டாலின் பேசுகிறாரு அப்படின்னா ஸ்டாலின் மயன் பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பான வார்த்தை, தவறான வார்த்தை. ஒரு நாட்டோட பிரதமரை வந்து அப்படி பேசக்கூடாது. இவங்க சவால் விடுறாங்க. மேலே வந்து யார் ஆள்றாங்களோ அவங்கள அனுசரித்து போனான்னா கீழே வந்து அவங்க மானியம் கொடுப்பாங்க, நல்லது செய்வாங்க, கொள்வாங்க. இவங்க நிறைய பகைகளை உண்டு பண்ணி நாடே வந்து இன்னைக்கு மன்னர் ஆட்சி கணக்கா அடுத்து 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 நல்லவங்க வரணும் அப்படின்னு நினைக்க மாட்றாங்க. இரநூத்தி நாற்பத்தி ஏழு குடும்பம் அவங்க குடும்ப லெவலில் உள்ளவங்களை மட்டும் அரசியல்வாதியாகவும், அவங்க குடும்ப லெவலில் வந்து ஒவ்வொருத்தங்களையா வாரிசுப்படியாக இந்த சொத்து பிரச்சனை வாரிசு வரும் பாருங்க, அதுவுமே நீ அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காங்க ஐயா. இதுதான் இன்னைக்கு நாட்டோட நடைமுறை. ஆனால் இது இந்த வட்டம் வந்து பத்து வருஷமாக ஏடிஎம்கே அணைச்சு இப்போ வந்து அஞ்சு வருஷத்தில் வந்து எவ்வளோ பிரச்சனையை சந்திக்கிறாங்க மக்கள். இதே இது நிலை ரொம்ப மோ போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா திருப்பி வந்து பிரிட்டிஷ்காரன்ட்டே கொடுத்துட்றது நல்லது. பிரிட்டிஷ்காரன் ஆண்டது அவங்களே இந்த நாட்டை ஆண்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுதான் இன்னைக்கு அதை காட்டி மோசமான நிலை. வெள்ளைக்காரன்ட்ட வாங்கி காந்தி சுதந்திரம் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து அவங்க பிரிட்டிஷ்காரனை காட்டி இவங்க மோசமான ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. சுதந்திரம் வாங்கி எந்த மக்கள் சுதந்திரமாக இருக்காங்க? யாருமே சுதந்திரமாக கிடையாது, சுதந்திரமாக வாழலை. ஆனால் இந்த ஆட்சியில் வந்து விலைவாசிகள்லேருந்து அனைத்துமே பேசுறது எல்லாமே வந்து ஒரு சொன்ன ஒரு அஞ்சு பெர்சன்ட் கூட மக்களுக்கு வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், கஷ்டப்படுற மக்கள், நடுத்தர மக்களுக்கு எதுவுமே போய் சேரலை.
எந்த ஆட்சி வந்தால் ஊழல் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்தியா ஃபுல்லாக வந்து மோடி தான் இருக்கணும். ஒட்டி வரணும், அவர் வரணும், கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. அவங்க தான் ஆட்சி அமைக்கிறாங்க, தனி மெஜாரிட்டியில் உட்கார்றாங்க.
மதவாத கட்சி மதவாத கட்சின்னு சொல்லி மக்களை கிறுக்கனாக்கி ஏமாத்துறாங்க. அடுத்து மோடி பிரதமராக வரணுங்கய்யா, அதுதான் என்னோட கருத்து.
அந்த இந்தியா கூட்டணி வந்து வரவே கூடாது. அவங்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது, வரவும் கூடாது. ஏன்னா காங்கிரஸ் போய்ட்டு ஏகப்பட்ட ஊழல் நடத்திருக்காங்க. மம்தா பானர்ஜி ஊழல் நடத்தி இன்னைக்கு ஆட்சியில் இருந்துகிட்டு இருக்காங்க. கெஜ்ரிவால் மேலே இன்னைக்கு ஊழல் குற்ற சட்டம் இருக்குது. அவரும் அந்த இந்தியா கூட்டணி, இந்த ஊழல்வாதியை தான் சேர்ந்ததை இந்தியா கூட்டணி உருவாக்கிருக்கு. ஆனால் மோடியோட இதில் எந்த ஒரு இது பத்து வருஷ காலத்தில் எந்த ஒரு தவறான நிகழ்ச்சி எதுவும் வரவில்லை, தவறான செயல்களும் வரவில்லை. இது மக்களுக்கு பாராட்டக்கூடிய விஷயம் தான்.
மோடி வந்தால் இது நிறைவேற்றுவார், கட்டாயம் நிறைவேற்றுவார். மோடி இப்படி நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்திருக்கு. அப்போ அவர் தான் இப்போ முன்பந்தியில் நிற்க. மோடி ஒரு வந்த ஒரு தவணை இங்கே வந்து போட்டும் இந்த மதுரையில் ஃபேமஸ் ஆட்டா போட்டு விடுவேன். இந்த ரோடெல்லாம் க்ளீன் ஆகிடுவேன், இந்த ஸ்ட்ரீட்டெல்லாம் க்ளீன் ஆகிடுவேன். அந்த மாதிரி நல்லா இருக்கும். அது மோடி வரத்தான்னு சொல்லணும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.